உன்னை நான் ஒருபோதும் மறப்பதே இல்லை. உன்னை நான் ஒருபோதும் மறப்பதே இல்லை. உனக்காக உன்னில் இருக்கின்றேன். உன்னை நான் ஒருபோதும் மறப்பதே இல்லை. உனக்காக உன்னில் இருக்கின்றேன். உன் அன்பன் இயேசுவே நான் இருக்கின்றேன். உன் அன்பன் இயேசுவே நான் இருக்கின்றேன். உன் நண்பன் இயேசுவே அருகில் இருக்கின்றேன். உன் நண்பன் இயேசுவே அருகில் இருக்கின்றேன். உன்னை நான் ஒருபோதும் மறப்பதே இல்லை. உனக்காக உன்னில் இருக்கின்றேன். பாவியாய் எனதன்பை மறந்து நீ சென்றாலும் மறவே மறவே உன்னை மறவே. பாவியாய் எனதன்பை மறந்து நீ சென்றாலும் பரிவுடனே தேடி நான் அணைத்துக் கொள்வேன். உன்னை பரிவுடனே தேடி நான் அணைத்துக் கொள்வேன். உன்னை நான் ஒருபோதும் மறப்பதே இல்லை. உனக்காக உன்னில் இருக்கின்றேன். சோதனையால் வேதனையில் சோர்ந்து நீ துவண்டாலும் கலங்காதே கலங்காதே நீ கலங்காதே. சோதனையால் வேதனையில் சோர்ந்து நீ துவண்டாலும் அன்னையாய் அரவணைத்து காத்திடுவேன். உன்னை அன்னையாய் அரவணைத்தே காத்திடுவேன். உன்னை நான் ஒருபோதும் மறப்பதே இல்லை. உனக்காக உன்னில் இருக்கின்றேன். உண்மை நீதி வாழ்வினிலே எதிர்ப்பு நீதம் வந்தாலும் அஞ்சாதே அஞ்சாதே நீ அஞ்சாதே. உண்மை நீதி வாழ்வினிலே எதிர்ப்பு நீதம் வந்தாலும் உறுதி தந்து உன்னையே நான் உயர்த்திடுவேன். என்றும் உறுதி தந்து உன்னையே நான் உயர்த்திடுவேன். உன்னை நான் ஒருபோதும் மறப்பதே இல்லை. உனக்காக உன்னில் இருக்கின்றேன். உன்னை நான் ஒருபோதும் மறப்பதே இல்லை. உனக்காக உன்னில் இருக்கின்றேன்.
உன் அன்பன் இயேசுவே நான் இருக்கின்றேன். உன் அன்பன் இயேசுவே நான் இருக்கின்றேன். உன் நண்பன் இயேசுவே அருகில் இருக்கின்றேன். உன் நண்பன் இயேசுவே அருகில் இருக்கின்றேன். உன்னை நான் ஒருபோதும் மறப்பதேயில்லை. உனக்காக உன்னில் இருக்கின்றேன்.